இந்த சுண்டை செடி வந்து ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் ஒரு எம்டி பிளாட்டில் அது பாட்டுக்கு முளைச்சி வந்துருந்துச்சு. அந்த பிளாட்டில் வந்து வீடு கட்டுறதுக்காக செடியெல்லாம் அப்புறப்படுத்திட்டு இருந்தாங்க. அதுலேருந்து தான் இந்த சுண்டை செடியை வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். நம்மளாக பார்த்து பார்த்து வந்து ஒரு செடியை வளர்க்குறத காட்டிலும் இந்த சுண்டை செடி மட்டும் அதுவாக முளைச்சி வர்றது அப்படி வந்து நல்லா வரும். சுண்டை செடி நல்லா காய்ச்சி 2 தடவை 2 செடிகள் அது மாதிரி வந்து செத்துருச்சு. நானும் விடாமுயற்சியோடு திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த சுண்டை செடி வந்து ஒரு மிளகாய் தொட்டிக்குள்ளே அதுவாக வந்து விதை எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இப்போ முளைச்சி நல்லா வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இது தொழு உரத்துலேருந்து விதை வந்து அதுலேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து மணத்தக்காளி. இதுவும் வந்து நான் பக்கத்து பிளாட்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். இது மணத்தக்காளியில் நான் 2 வகையான மணத்தக்காளி பார்த்தேன். இது வந்து சிவப்பு கலரில் இருக்க மணத்தக்காளி விதை, இன்னொன்று இந்த கருப்பு கலரில் இருக்க மணத்தக்காளி விதை. நான் அந்த கருப்பு கலர் தான் எங்கள்கிட்ட இருந்துச்சு. இப்போது நான் இதை வந்து மல்டிப்ளை பண்ணணும்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இஞ்சி வீட்டில் வாங்கினது வந்து கொஞ்சம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி அதையும் ஊனி வச்சிடலான்ட்டு இன்றைக்கி அதையும் ஊனி வச்சாச்சு.